பெருமக்கள் அனைவருக்கும் செவி இன்ப சங்கீதாவின் அன்பான வணக்கம். ஒரு கதையை தெரிஞ்சுக்கணும்னா கதை நடக்கிற இடத்துக்கே போயிடணும். சில்லுன்னு மேலே அப்படியே ஒரு காத்தடிக்குதுல, எங்கடா அடிக்குது அப்படின்னு அப்படியே முழிச்சு பார்க்குறேன். கண்ணு முன்னாடி ஒரு பெரிய அலைகள் வந்து பாயிற ஒரு கடல். ஆஹா, எந்த ஊருக்கு வந்திருக்கோம் அப்படின்னு அப்படியே முழிச்சு பார்க்குறேன். நாகப்பட்டினத்தில் நிற்கிறோம், நாகை கடல்லையா நிற்கிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு பக்கத்தில் பார்க்குறேன். ஆஜானு பாகுவா அப்படி பறந்து விரைந்த தோளோட ஒருத்தர் என் பக்கத்துலேயே நிற்கிறாப்புல. யாருன்னு புரிப்படலையே அப்படின்னு யோசிச்சுட்டு அப்படி எட்டி பார்க்குறேன். அந்த பக்கம் நம்ம ஆசிரியர் நளினா கோபால் மேடம் நிற்கிறாங்க. என்ன மேடம் இவங்க என்ன பண்றாங்க இங்க அப்படின்னு யோசிக்கும் போதே திடீர்னு பார்த்தா கடல்லேருந்து ஒரு சத்தம். என்னடா சத்தம்? படபட படபடன்னு கண்ணுக்கு எதுக்கு ஒரு ஆச்சரியம் அப்படியே மிதந்து வருது. கண்ணை கசக்கிட்டு என்னன்னு பாக்குறேன். சோழாந்தியம், சோழர்களின் ஒரு மாபெரும் போர் கப்பல் ஒன்று அப்படியே கடல்ல மிதந்து வருது. இது எதுக்குடா இங்கே வருது அப்படின்னு யோசிக்கும் போதே படபடன்னு ஒரு 10-15 பேர் அதுல இருந்து கீழே இறங்குனாங்க. இறங்குன வேகத்துல உடனே சொன்னாங்க, கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டியவர், இவருக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லை என்று புகழ் பெற்றவர், தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டிய ராஜராஜனின் மகன் இளவல் ராஜேந்திர சோழன் பெரும் போருக்கு கிளம்புகிறார், வாழ்க வாழ்கன்னாங்க. உடனே நளினா கோபால் மேடம் பயங்கர உணர்ச்சி வசப்பட்டு, ஐயோ அரசே போரா போரா, எங்க எங்க எப்ப எப்பன்னு பரபரப்பாயிட்டாங்க. உடனே ராஜேந்திரன் கம்பீரமா சொன்னார், கப்பலில் ஏறுங்கள், போய்கொண்டே பேசுவோம்னு. போய் மேடம் உங்க அசிஸ்டன்ட் சொல்லி எங்களையும் கொஞ்சம் ஏத்திக்கிங்கன்னு. சரி மேடம், ராஜேந்திர சோழன் நான் எல்லாம் கப்பலில் ஏறிட்டோம். கப்பலில் ஏறினோடனே கப்பல் போயிட்டே இருக்குது. ராஜேந்திர சோழன் சொல்றாப்புல, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இந்த முத்து வைரம் துணிமணி எல்லாம் அப்படியே சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணலான்னு பார்க்கும்போது நடுவில் இருக்கிற இந்த மலாக்கா நீரிணையில விஜயதுங்கவர்மன்னு ஒரு ராஜா நின்றுட்டு கொஞ்சம் வாலாட்டுறாப்புல. சரியாதான் அப்படியே போர்க்கப்பல் எடுத்துட்டு போய் அவர் அப்படியே உலாத்தி இப்படி பார்த்துக்கிட்டு வந்து நலம் விசாரிச்சுட்டு வருவோன்னு இப்படி கிளம்பி இருக்கேன் அப்படின்னு ராஜேந்திர சோழன் சொன்னோடனே, ஆஹா இவ்வளோ பேர் பெரிய போர்க்கப்பல் எடுத்துட்டு இவங்க கிளம்புறாங்கன்னா சும்மாவா போவாங்க, பெரிய போர் நடக்கும் போல இருக்கேன்னு நளினா மேடம் பயங்கர குஷி ஆயிட்டாங்க. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னா, அதே மாதிரி சோழாந்தியம் கப்பல், பக்கத்துல திரிஜடாங்கிற கப்பல், இந்த பக்கம் வஜ்ராங்கிற சின்ன போர்க்கப்பல், இத்தனை போர்க்கப்பலையும் எடுத்துக்கிட்டு அப்படியே போறோம். நேரா போய் எல்லாம் மலாக்கா நீரிணைக்கு போய் சேர்ந்துட்டோம். போய் சேர்ந்தோன்னே எதுக்க பார்த்தா எதிரிகள்லாம் நிக்கிறாங்க. போர் அம்புடுற சத்தம் தான், வேற ஒன்றும் இல்லை. அம்பு உள்ள கொஞ்சம் பாஞ்சு உள்ள அடிக்குது. அப்புறம் அந்த தரணிங்கிற ஒரு சின்ன சின்ன போர்க்கப்பல்களை அப்படியே இறக்கி விட்டோன்னு சரசர சரசரன்னு எல்லா கப்பலும் போய் எதிரிகளோட பெரிய கப்பலை சுத்தி வளைச்சு பெரிய அளவுல போர். அப்படியே போருடை தரித்த அந்த மார்பை விரித்த ராஜேந்திர சோழன் சோழாந்தியத்தோட நடுவுல நின்றுட்டு எடுத்து எறிய போன்னு விட்டாரு ஒரு வேகத்துல அப்படி எதிரியோட மார்பை துளைத்து அந்த அம்பு இந்த பக்கம் குத்தி அந்த பக்கம் வெளியில வந்துச்சு. கெடாவை வென்றான் கடாரம் கொண்டான் அப்படின்னு. ஆஹா நளினா மேடம் எடு அந்த நோட் பேடன்னு என்கிட்ட இருந்து வாங்கி கட கட கடன்னு எழுத ஆரம்பிச்சாங்க. கீழடியில தோன்றோம் தோன்றோம் ஆச்சரியமா வந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா ஆச்சரியம்னா 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழை செம்மொழியாம் தமிழை தாய்மொழியாய் கொண்ட ஒரு நாகரிகமிக்க சமூகம் அந்த இடத்துல 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சுங்கிற அதிசயத்தை மண்ணுக்கடியில இருக்கிற விஷயங்கள்லாம் அப்படியே பறைசாற்றுதே. அப்போ அங்க இருந்து தமிழர்கள் என்ன பண்ணாங்க? அதுக்கப்புறம் அவங்க உலகெங்கும் இத்தனை பாரம்பரிய மரபுடைமைக்கு சொந்தக்காரர்கள் உலகெங்கிலும் கிளை பரப்பினார்கள். எல்லாம் மேடம் கடகடன்னு எழுதுறாப்புல, உலகெங்கிலும் கிளை பரப்பினார்கள். அவர்கள் போன ஒரு இடத்துல சிங்கப்பூரும் ஒன்று. சிங்கப்பூர் தமிழர் என்பது 2 நூற்றாண்டுகளாக அங்கே நிலை பெற்ற ஒரு சமூகத்தின் ஒட்டுமொத்த அடையாளம்னு எழுதுனாங்க. ராஜேந்திரன் ராஜேந்திரன், ஏய் அடியே பக்கத்துல படுத்திருக்க வீட்டுக்காரர் என் பேர் ராஜராஜன், யார் இந்த ராஜேந்திரன் எங்க வீட்டுக்காரர் எழுப்புற. ஐயோ ஏங்க ராஜராஜனோட பையன் தானே ராஜேந்திரன்? இல்லையே என் பையன் பேரு ராஜேந்திரன் இல்லையேன்னாரு. முழிச்சிட்டேன். இல்ல இல்ல சுவடுகள் சுட்டும் நாளை உலகம் படிச்சுக்கிட்டே அப்படியே தூங்கிட்டேன் போல இருக்கு. அதுல ஒரே கனவா மேடம் எழுதுனதெல்லாம் கதையா கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிருச்சு. இப்ப சரி இப்ப நான் திருப்பி இன்னும் கொஞ்சம் படிக்கிறேன், ஒரே ஆர்வம் தாங்கலைன்னு அடுத்த பக்கத்தை எடுத்து புரட்டினேன். அப்ப மேடம் அதுல பல ஆராய்ச்சி பண்ணி பல விஷயம் எழுதியிருக்கிறாங்க. அதுல சொல்றாங்க, காலனித்துவ ஆதிக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி சிங்கப்பூர் ஒரு சாதாரண சின்ன துறைமுகமா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ராஃபிள்ஸ் வந்தாரு, அப்புறம் அவர் கூட நாராயணன் பிள்ளை வந்தாரு. இந்த மாதிரிலாம் தமிழர்கள் இங்கே பல நிலைகள்ல பல முக்கியமான பொறுப்புகள்ல இருந்தாங்கன்னு அப்படியே எழுதிக்கிட்டே வந்தாங்க. அப்ப 1942 இரண்டாம் உலக போரின் போது தமிழர்கள் இவங்கெல்லாம் வந்த மாதிரி ஜப்பானியர்களும் வந்தாங்க. வந்தவங்க சும்மாவா இருந்தாங்க? இல்ல. என்ன பண்ணாங்க? இவர் உடனே எங்க வீட்டுக்காரர் உடனே, பெண்ணு நீ படிக்கிறியா எனக்கு கதை சொல்றியான்னு. இல்லை உங்களுக்கு கதையே சொல்லிடுறேன்னு சொல்லி தொலை. 1900 இருந்த ஜப்பானியர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? உள்ளே வந்ததுக்கப்புறம் சும்மா இல்லைங்க, பயங்கரமாக அட்டூழியம்னா. சரி என்ன நடந்துச்சு? அதெல்லாம் பெரிய பெரிய கதை மேடம், நிறைய அப்படியே கேள்வி பதிலாக நிறைய எழுதியிருக்கிறாங்க. எதை சொல்கிறது எதை விடுறதுன்னே எனக்கு தெரில, எதையாவது ஒன்று சாம்பிளுக்கு சொல்லுன்னார். இங்கே மரண ரயில் பாதைன்னு ஒன்று தெரியுமா? பேரே பயங்கரமாக இருக்குது, எனக்கு வேணாம் விட்டுரு. இல்லை இல்லை நீ கேட்டே ஆகணும். இல்லை இல்லை மரண ரயில் பாதைன்னு ஒன்று இருந்துச்சான். சரி இருந்துட்டு போட்டதுக்கு என்ன இப்போ? இல்லை அது தாய்லாந்துலேருந்து பர்மா வரைக்கும் உண்டான ரயில் பாதையாம். எதுக்காக அதை கட்டினாங்கன்னா, இங்கே ஜப்பானியர்கள் வந்ததுக்கப்புறம் தென்கிழக்காசியில இந்த பக்கம் பல நாடுகளில் அவங்க பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கப்புறம் இங்கேருந்து அவங்களுக்கு தளவாடங்கள் அவங்களோட இராணுவ அமைப்புகள்லாம் அனுப்பணும். அவங்களுக்கு அனுப்புறதுக்கு கடல் வழி மட்டும் அவங்களுக்கு வேகமாக போகிற விஷயமா இல்லை. அப்போ நிலப்பகுதியில் ஒன்று கட்டணும்னு முடிவு பண்ணி 415 கிலோமீட்டருக்கு ஒரு பெரிய ரயில் பாதை ஒன்று கட்டுறாங்களாம். சரி இதெல்லாம் மேடம் எழுதியிருக்காங்களா? ஆமாம். என்ன எழுதியிருக்காங்க? இல்லைங்க, அதில் போய் தங்கியிருந்தவங்களுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணணுமா தெரியுமா? வழியில் இருக்க பாறையெல்லாம் உடைக்கணுமா, இந்த பக்கம் இருக்க மலையெல்லாம் வெட்டணுமா, அங்கே காட்டாறு மேலேயே பாலம் கட்டணுமா. சரி எல்லாம் கட்டினாங்களா? கட்டும்போது எத்தனை தமிழர்கள் அதில் இருந்தாங்களாம் தெரியுமா? என்னாச்சான், நிறைய பேர் செத்து போயிட்டாங்களாம் அந்த பொருளை. அதனால தான் அது பேரே மரண ரயில் பாதைன்னு வச்சாங்களாம். சரி இதெல்லாம் என்ன சொல்ல வரேன்? ஆக நளினா மேடம் என்ன சொல்கிறாங்கன்னா, சிங்கப்பூருக்கும் தமிழர்களுக்குமான தொடர்பு இன்று நேற்றுல ராஜேந்திரன் காலத்திலேருந்தே ஆரம்பிச்சது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க இங்கே வந்து தங்கி நிரந்தர குடியுரிமை பெற்றாங்க. அதுக்கப்புறம் 1950களில் நிரந்தர குடியுரிமைன்னு ஒன்று வாங்கினாங்க. அதுக்கப்புறம் 1965ல தான் தமிழ் ஆட்சி மொழிக்கு அமர்ந்தது அப்படின்னு சொல்லி முடிச்சேங்க. இவ்வளோதான், எனக்கு 10 நிமிஷம் தான் டைம் கொடுத்தாங்க. இந்த புக்கை இதுக்குள்ளே, இந்த கதையை இதுக்குள்ளே சொல்லி முடிச்சிருக்கேன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச கதையை சொல்லிட்டேன். நன்றி.